நான் தான் உங்கள் Murugesh Natural liker.
ம் சரி சரி.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மாட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு கோசாலை. பார்த்தீங்கன்னா எல்லா இடமே நாட்டு மாடு தான் வளர்க்குறாங்க. எங்கே பார்த்தாலும் நாட்டு மாடு, காங்கேயம் காளை,
ஸ்ரீ மகா சிவா கோசாலைன்னு சொல்லு. ஸ்ரீ மகா சிவா கோசாலை
ஸ்ரீ மகா சிவ கோசாலை. இங்கே பாருங்கள் காங்கேயன் காளை.
காங்கிரஸ்.
ஆக்சுவலாக கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது காங்கேயன் காளை.
என் அம்மா ஒருத்தரா
பார்த்தீங்கன்னா வந்து அந்த காங்கேயன் காளைகிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பழகுறாங்க. காரணம்னா இதை பழகி அது அன்பாக இருக்க போய் அந்த ஒரு காளை மாடு அசாதாரணமாக இல்லை ஃப்ரெண்டு மாதிரி அவங்ககிட்ட பழகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நாட்டு மாடு தான் இருக்குது. அதாவது நாட்டு இப்போ வந்து நம்ம ப குடிக்கிற பால்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெர்சி மாட்டு பால், அது போக எல்லாமே கெமிக்கல் கலந்த பால். நான் சுத்தமான நாட்டு மாட்டு பால் இங்கே இந்த பண்ணையில் வந்து கொடுக்குறாங்க. சிறப்பாக வெறும் நாட்டு மாட்டு பால். பால் மட்டும்தான் உண்டா, நெய் எதுவும் உண்டா?
பால் நெய் உண்டு.
நாட்டு மாட்டு பால் நெய்யெல்லாம் இருக்குது. இது வந்து வள்ளியூர் ஏரியாவில் இருக்குது. யாருக்காவது இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு நாட்டு மாட்டு பால், சுத்தமான நாட்டு மாட்டு பால், நாட்டு மாட்டு நெய் வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே வாங்க, வந்து நம்ம நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அது வேண்டாம், அது வேண்டாம். இந்த கிடக்கு.
சுத்தமான நாட்டு மாட்டு பால் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப சிறப்பாக இருக்குது பாருங்கள். காங்கே காங்கேயன் காளை இதை பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே ஒரு தொகை ஆகும். இவங்களுக்கு அதிகமான லாபம்லாம் கிடையாது. இருந்தாலும் இவங்க வளர்க்குறது ஃபுல்லாக நாட்டு மாடு. பார்த்திங்கன்னா நாட்டு நாய்கள் நிறைய எக்கச்சக்கமான நாயே கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு
ம்
ஒரு ஆமாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாய்கிட்ட போட்டு வளர்க்குறாங்க.
ம் அது ஒன்று தான் ஏழு கிடந்து எல்லாரும் வாங்கி போட்டோம். இது நாட்டுக்கு இந்த
எல்லாமே வந்து இவங்க லாபத்துக்காக இல்லை, ஒரு சேவை நோக்கத்தில் போட்டு வளர்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாகவே நாட்டு மாடு தான். நாட்டு மாடு அண்ட் காங்கேயன் காளை இதுதான் இருக்குது.
நான் யாரோட எடுத்து போனதான் சொல்லுவேன். அது ஒன்றே கிடந்தனால கத்தி கிடக்கு பாவம்.
ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நெய், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
வளர்த்துருந்தோம்.
வள்ளியூர் பக்கத்தில் இருக்குது. நாட்டு மாட்டு பால், நாட்டு மாட்டு நெய் வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக இருக்குது. எஸ்பெஷலி இதோடைய சிறப்புன்னா யாராவது பார்வையிடனாலும் பிள்ளைங்களாம் பார்க்கணும், நாட்டு மாட்டு ரகங்கள்லாம் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கூட கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், முக்கியமாக அந்த காங்கேயன் காளைலாம் பார்க்க பிரமிப்பாக இருக்குது. பாருங்கள், இது மட்டும் கிடையாது, நம்ம வந்து இந்த நாட்டு மாட்டு சாணத்தை வச்சு நம்ம க பஞ்சகாவியம் இந்த மாதிரி இயற்கை விவசாயத்துக்கான மருந்துகள்லாம் தயாரிக்க போகிறோம். ஸோ அதுவும் வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு இன்னொரு வீடியோ ஸ்பெஷலாக போடுறேன். சரியா? கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நாட்டு பழக்காட்டில் போயிருக்கு.
நன்றி.